நம்ம லைஃப்பில் வந்து எல்லாமே வந்து பாசிட்டிவாக நடக்கணும், பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், நமக்கு வந்து நன்மையே நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்போ எல்லாமே வந்து பாசிட்டிவாக நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா எல்லாமே அதே மாதிரி நடக்குமா அப்படின்னா நிச்சயமாக சாத்தியப்படாது. இப்போ ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு நல்ல ஆர்ட், நம்ம நல்ல ஒரு விஷயத்தை வரையணும்னு நினச்சோனால ஒரு அழகான ஒரு ஒயிட் சார்ட் பேப்பர் எடுத்து அதில் கண்ணா பின்னான்னு கலரை போட்டு அதில் வந்து அசிங்கப்படுத்தி அந்த எல்லா கலர்களையும் கடைசியாக ஒருங்கிணைத்து அது ஒரு நல்ல ஆர்ட்டாக மாறும். அப்போ அந்த ஒயிட் பேப்பரை ஒயிட் பேப்பராகவே வச்சுக்கணும், பாசிட்டிவாகவே நம்ம லைஃப் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நிச்சயமாக வந்து அது சாத்தியப்படாது. எப்போ வந்து உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படுகிறதோ, அந்த நெகட்டிவை வந்து நீங்கள் எப்போ வந்து ஃபீல் ஆகுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். எப்போ வந்து அந்த நெகட்டிவான உழைப்பு, நம்மளுடைய கஷ்டம், நம்மளோட கவலை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஃபீலெல்லாம் வந்து நம்ம கொடுத்து ஒரு உழைக்கிறோமோ அந்த உழைப்பு அப்படிங்கிற நெகட்டிவ் வந்து நம்மளுடைய பாசிட்டிவ் அப்படிங்கிற வருமானத்தை வந்து கொடுக்கும். அந்த உழைப்பை வந்து நம்ம கொடுக்காம, கஷ்டத்தை வந்து அனுபவிக்காம, தோல்விகளை வந்து கடந்து செல்லாம நம்மளால ஒரு பெரிய வெற்றியை வந்து அடைய முடியாது. ஸோ பாசிட்டிவ் அப்படிங்கிறது ஒரு பெரிய உழைப்புக்கு பின்னால நெகட்டிவ்க்கு அடுத்த ஸ்டெப்பாகத்தான் இருக்கிறது. அதனால பாசிட்டிவை நீங்க பாசிட்டிவாக பார்க்கணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நெகட்டிவை ஃபீல் பண்ணணும். Okay, thank you, thank you all. Have a nice day. Love you all.